Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஈஸியாக இப்போ நம்ம பன் பரோட்டா செய்வது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு மைதா மாவு, அதிலே நான் உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் அரை ஸ்பூன் சர்க்கரை, ரீஃபண்ட் ஆயிலு, பால், தண்ணி. நம்ம எக்கு இல்லாமல் பிளெயினாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி பிசைகிறேன்னு பார்க்குறேன். இதுலேயே உப்பெல்லாம் நான் போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நான் பால் ஊற்றிக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நம்ம கடையிலலாம் வாங்க வேண்டியதில்லை, வீட்டிலையே செய்யலாம். ஈஸி தான். எக்கு போடாமல் நான் செய்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் பால் ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாம் ஒட்டுக்கா நான் பிசைஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மடக்கி மடக்கி நம்ம பிசையணும். புரோட்டாவுக்கு நல்லா இதுதான் நம்மளுக்கு எவ்வளோக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைகிறோமோ அவ்வளோக்கெல்லாம் புரோட்டா சாஃப்டாக வரும். பாருங்கள், இப்படி நல்லா நம்ம இந்த முட்டியை வச்சு நல்லா இப்படி மடக்கி மடக்கி தேய்ங்க. அதே மாதிரி இப்படி பிச்சு விட்டு இங்கே பாருங்க, யார் மேலே கோபம் இருக்கோ அவங்க மேலே கோபத்தை காட்டுற மாதிரி நல்லா குத்தி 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 அவங்கள நினப்பு வச்சுக்கிட்டு நல்லா குத்துங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். புரோட்டாவுக்கு எண்ணெய் தான், அது பன் புரோட்டாவுக்கு எண்ணெய் தான் கொஞ்சம் தேவை. இங்கே பாருங்க, நான் எவ்வளோ தூரத்துக்கு அழுத்தம் கொடுக்குறேன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இப்படி மடக்கி மடக்கி நம்ம செய்யறதுனால நல்லா நம்மளுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் வரும். இப்படி பரட்டி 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 இங்கே பாருங்க, இப்படி வந்துருச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக நம்ம எண்ணெயை தடவி 15 நிமிஷம் டைமிங். அடுத்தது நம்ம திருப்பி நம்ம 15 நிமிஷம் கழித்து இன்னொரு வாட்டி நம்ம பரட்டி பிசையணும். 15 நிமிஷம் பார்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் கழிச்சோன்னா நம்ம திருப்பி போட்டு பிசையணும். வாங்க இப்போ பிசைஞ்சு வச்சு 15 நிமிஷம்னு சொன்னால 15 நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்லா அமுங்குது பாருங்க, சாஃப்டாயிருச்சு. இதை எடுத்துக்கிட்டு ஒரு கட்டையில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நல்லா மடக்கி மடக்கி பிசைஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம சின்ன சின்னதாக உருட்டிக்கலாம். மாவு எந்த அளவுக்கு நம்ம அழுத்தி அழுத்தி மடக்கி மடக்கி நம்ம பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக கிடைக்கும். கடையில் சோடாப்புலாம் யூஸ் பண்ணுவாங்க, எக்கு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம எதுவுமே நோ எக்கு நோ சோடாப்பு. பாலை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற ஆயிலை வச்சு நம்ம இது பண்ணுறோம்.
வெஜ்ஜு பரோட்டா.
நம்பி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு ஆயில் தடவிக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து இந்த கட்டையிலையும் கொஞ்சம் ஆயில் தடவிக்கலாம். இதுக்கு சைஸ் எல்லாம் கிடையாது, சும்மா தேய்ச்சி விடுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி வச்சுருங்க. இதுலேயும் கொஞ்சம் ஆயில் தடவிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு டைப்லேயும் மடிக்கலாம். இப்படி நல்லா இது பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்படி உள்ற அமுக்கி விட்டிங்கன்னா போதும்.
இப்போ தோசைக்கல்லை வச்சு நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி இப்போ தேய்ச்சி வச்சுருந்த புரோட்டாவை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி பரட்டி பரட்டி எடுக்கணும். எண்ணெய் அதிகமாக தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். எண்ணெய் ஊற்றாமல் நம்ம எடுக்கக்கூடாது. இப்படி பரட்டி பரட்டி போட்டுக்கிட்டே இருங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றி விடுங்க. நம்ம ஹோட்டல்லலாம் பெரிய தோசைக்கல்லை வச்சு நல்லா குழியாக இருக்கிற இதில் வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றி அதில் போட்டு பரட்டி இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிறனால வீட்டில் இருக்கிற தோசைக்கல்லை வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா பரட்டி பரட்டி எடுக்கணும். நல்லா அமுக்கி விடுங்க தோசை கரண்டியை வச்சு. ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. இது பன் பரோட்டானால கையை வச்சு ரொம்ப அழுத்தாதீங்க. லைட்டாக பொண்ணு போல் இது பண்ணுங்கள். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கும். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம பரட்டி பரட்டி எடுக்கிறோமோ உள்ளுக்குள்ள எல்லாம் வெந்து வரும். அதனால் எந்த அளவுக்கு நம்ம பரட்டி பரட்டி எண்ணெய் ஊற்றி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு புரோட்டா சாஃப்ட்னஸாகவும் முருகலாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், பரட்டி பரட்டி போடுறேன் பாருங்கள். அடிக்கடி நீங்கள் பரட்டிக்கிட்டே இருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெயும் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். என்னடா எண்ணெய் யூஸ் பண்ணுறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுக்கு எண்ணெய் தான் மெயினாக. அதனால் எண்ணெயை யூஸ் பண்ணுங்கள்.
புரோட்டாவுக்கு நம்ம சால்னா செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு சுட தண்ணியில் முந்திரியும் நிலக்கடலையும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். அதே மாதிரி சாப்பரில் போட்டு நல்லா பொடிசாக அரிஞ்ச வெங்காயம் தக்காளி பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லியும் சோம்பு தேங்காய் இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், அரைக்கிறதுக்கு ஸ்டாரு 2 கிராம்பு பட்டை, இதெல்லாம் தேங்காய் சோம்பு இதெல்லாம் இந்த 4 பொருளும் நம்ம மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வரணும்.
வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சால்னாவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் எண்ணெய் வேணும். இன்னும் நிறையா விடுங்க. ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை, ஸ்டாரு, ஒரு கிராம்பு போட்டுக்கலாம். போட்டோன்னே நம்ம பொடிசாக அரிஞ்சு வச்சுருந்தோம்ல வெங்காயம், தக்காளி, அதையும் போட்டுக்கலாம். ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். நல்லா வதக்கிடுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறி வச்சுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. புதினா தழை நல்லா பொடிசாக அரிஞ்சு போடுங்க. கட் பண்ணி கட் பண்ணி. கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக மட்டன் மசாலா, இப்போ கொஞ்சமாக போய் மசாலாலாம் உட்காந்துரும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்கா நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து நம்ம முந்திரி, நிலக்கடலை, தேங்காய், சோம்பு, பூண்டு எல்லாத்தையும் நம்ம ஒட்டுக்கா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை இந்த மசாலாவில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கணும். இது கெட்டியாக தான் வைக்கணும். கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு 2 விசில் வந்தோடனே இறக்கி விட்டுடலாம்.
Like, share and subscribe.